வணக்கம் friends, welcome to PSI solar. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் பக்கத்தில் மணலூர்பேட்டை அப்படின்னு ஒரு ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஒரு 5 HP solar water pump பண்ண வந்திருக்கோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ரெடி கஸ்டமர் வந்து இபியில் ஒரு 5 HP motor ஒரு 200 அடியில் போரில் நிப்பாட்டிருக்காரு. 5 HP Texmo motor நிப்பாட்டிருக்காரு. அதை நம்ம 12 பேனல் போட்டு சோலாரில் ரன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேனலை வந்து கீழே போட்டு டெஸ்டிங் பண்ணிகிட்ருக்கோம். பேனல் 12 பேனலில் போட்டு கீழே டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். 545ல 12 பேனல். தண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே இறச்சிட்டு இருக்கு. இப்போ கிட்டே போய் பார்க்கலாம் தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. பம்பில் டெலிவரி பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு டெலிவரி. இவங்க பைப் லைன் போட்டிருக்காங்க. பைப் லைன் இந்த பைப் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு பைப்பு. அது தண்ணி நல்லா 3 இன்ச்சு தண்ணி ஃபுல்லாக வருது. 5 HP மோட்டாரில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது AC motor, Texmo motor. இது வந்து ஒரு மோட்டார் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி நிப்பாட்டிருக்காங்க. மொத்தம் போர்வெல் பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி போர்வெல், 200 ஃபீட்டில் நிப்பாட்டி 2 இன்ச்சு டெலிவரி எடுத்திருக்காங்க. இது நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு பைப்பில் தண்ணி வந்துகிட்ருக்கு. நல்ல ஒரு ப்ரெஷரில் தண்ணி வந்துகிட்ருக்கு. நல்ல வெயில். பேனலில் கீழே டெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல வெயில், நல்ல கிளைமேட் இருக்கிறதால தண்ணி நல்லாவே வருது. உங்களுக்கு இதை மாதிரி solar செட்டப் பண்ண எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட பழைய மோட்டர் இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக மோட்டர் வேணும்னாலும் சரி, நம்ம ரெண்டுமே பண்ணி கொடுக்குறோம். AC motor Texmo Mahindra நம்ம பண்ணி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் ஆல்ரெடி பழைய மோட்டர் எந்த மோட்டர் வச்சுருந்தாலும் சரி, அதுக்கே நம்ம solar பேனல் போட்டு பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா ஜிஏ தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். காலம் பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு ரவுண்ட் பைப் போட்டிருக்கோம். ராப்டர் பர்லின் எல்லாமே ஜிஏ எல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறோம். நார்மலான ஹைட்டு. இந்த ஹைட்டு பார்த்திங்கன்னா ஒரு மீடியமாக உள்ள ஆள் போயிட்டு வரலாம். ஃப்ரண்டில் ஆள் போயிட்டு ஆப்ரேட் பண்ணிவிட்டு வெளில வந்துடலாம். அந்த மாதிரி டிசைனில் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹைட்டும் கஸ்டமர் கேட்டிங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுப்போம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸிங் பண்ணி கொடுப்போம். நம்ம ஸ்டாண்டர்டாக பண்ணுறது பார்த்திங்கன்னா நார்மலான ஹைட், இந்த ஹைட்டு தான் பண்ணி கொடுப்போம். ஒரு ஹைட் 6 அடி வரும் தரைக்கு போன பிறகு. இங்கே பார்த்தீங்கன்னா ஜிஎல் 2 இன்ச்சு பைப்பு யூஸ் பண்ணியிருக்கோம். தண்ணி அங்கே இறச்சிக்கிட்டு இருக்குது. பேனலில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு இதை மாதிரி வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இபி சர்வீஸ் இல்லாமல் இருக்காங்க, மோட்டார் இருக்காங்க, போர் வச்சுருக்காங்க, இபி சர்வீஸ் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. பேனல் மவுண்ட் பண்ணியாச்சு. 12 பேனல் 545ல 12 பேனல் போட்டிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மணி ஒரு 4 மணி இருக்கும். ஒரு 3 இன்ச் தண்ணி வந்துகிட்ருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.